Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டாவது சோமவார pooja vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த saree price வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே சின்ன பூஜா இருந்தால் கூட நான் saree தான் வேர் பண்ணுவேன். எனக்கு பர்சனலாக இந்த சாரியோட குவாலிட்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வேணுன்றவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ஹைலைட்டாக நான் பார்க்குறது வந்து இந்த பல்லுல வர டசில்ஸ் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபேப்ரிக்கோட குவாலிட்டியும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மோஸ்ட்லி நானே ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதால எப்போது ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ ஷாப்பிங் போகும்போதெல்லாம் ஏதாவது ப்ளவுஸ் பீஸ் வந்து யூனிக்காக இருந்துச்சுன்னா நான் வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுடுவேன். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சாரீ எனக்கு வந்து கிடச்சிதுன்னா நான் வாங்கி வேர் பண்ணிப்பேன். Because நானே ஸ்டிச் பண்ணுறதால எனக்கு இம்மீடியட்டாக வாங்கினோடனே ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு பர்சனலாக பாசிபிளே கிடையாது. அதனால் நான் இப்படி வேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த சாரியோட ப்ளவுஸே ஸ்டிச் பண்ண முடியும்னா அப்படியும் நீங்கள் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இரண்டாவது சோமவாரம் பூஜா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பர்சனலாக எனக்கு வெளியில் போகிற ஒர்க் இருந்தது. என் கசினும் அவங்க ஒய்ஃபும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போயிட்டு வந்துட்டு அரிபரியாக பூஜை பண்ணுறது வந்து எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் மார்னிங்கே வந்து எழுந்து ஃப்ளவர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு போயிட்டோன்னா ஈவினிங் வந்தோடனே வாசலில் ரெண்டு விளக்கேற்றுறதுக்கு மட்டும் ஃப்ரீயாக இருக்கும், டைம் இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியம் வந்து உங்களுக்கு எது முடியுதோ ஜஸ்ட்டு ஒரு கப்பு பால் வச்சா கூட போதும், இல்லை ரெண்டு வாழைப்பழம், உங்களால் எது முடியுதோ அதை சுவாமிக்கு வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பூஜை முடித்ததுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா வந்து எனக்கு டயர்டாக இருந்தது. வெளியில் போகிற ஒர்க்கும் இருக்கிறதால ரெண்டும் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாதுன்றதால வந்து நான் டிஃபன் மாதிரி இட்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி. ஆனால் பூஜை மட்டும் நான் எப்போவுமே ஸ்கிப் பண்ணுறது கிடையாது. ஃபாஸ்டிங் வந்து அவங்க அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து நீங்கள் வந்து இருந்துக்கலாம். அதுக்காக வந்து ஃபாஸ்டிங் இல்லாமல் போனால் வந்து நம்ம வேண்டுனது நடக்காதா அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம எந்த ஒரு வேலையும் பண்ணாலும் கரெக்டாக பண்ணோன்னா அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து என்னோடய பூஜா வந்து இப்படி தான் பண்ணி முடிச்சிருந்தேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா please like, share, subscribe and hype.